மரங்கொத்தி பறவையின் மண்டை ஓட்டின் அடிப்பாகத்தில் மெத்தை போல திசுக்கள் இருக்கின்றன. மரத்தை கொத்தும் போது உண்டாகும் மூன்றில் இரண்டு பாக அதிர்வுகளை இந்த மெத்தை போன்ற திசுக்கள் தாங்கிக் கொள்கின்றன மற்றும் கழுத்தை சுற்றியுள்ள பலமான தசைகள் தாங்கிக் கொள்கிறது. இரண்டு அல்லது மூன்று நொடிகளில் மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று முறை ஒரு மரத்தை கொத்துகிறது. மரங்கொத்தி பறவைகளின் கண்கள் எலும்பு மற்றும் திசுக்களால் அழுத்தமாக சூழப்பட்டுள்ளதால் அவற்றிற்கு எவ்வித அதிர்வோ பாதிப்போ ஏற்படுவதில்லை. இவற்றின் கண்களின் மேலிமையை திறந்து மூடும் வகையில் அமைந்துள்ள ஒரு படலம் மரங்களை கொத்தும் போது தெறிக்கும் மரச்சிராய் மற்றும் மரத்துகள்களிலிருந்து அவற்றின் கண்களை பாதுகாக்கின்றன. அற்புதமான உடலமைப்பு மற்றும் பாதுகாப்பு கவசங்களை இயற்கை அளித்துள்ளதால் மரங்கொத்தி பறவைகள் எவ்வித வலி வேதனை பாதிப்பு இல்லாமல் மரங்களை கொத்தி தங்களின் உணவு தேவையை நிறைவு செய்து கொள்கின்றன. இவை துளையிடுவதற்கு பெரும்பாலும் பைன் மரத்தையே தேர்ந்தெடுக்கின்றன. அவ்வாறு தேர்ந்தெடுக்கும் மரத்திற்கு பெரும்பாலும் நூறு வயதிற்கு மேற்பட்டதாக இருக்கும். ஏனெனில்